பொன்னி சீரியல் இன்னைக்கு எபிசோடில் சந்திரசேகர் ஜெயா கிட்ட சொல்கிறாங்க, நீ பண்ணுறது ரொம்ப அநியாயம் ஜெயா அப்படிங்கிற மாதிரி. அவள் செஞ்ச தப்புக்கு நான் தண்டனை கொடுத்தேன், யாராக இருந்தாலும் அப்படி தான் கொடுப்பேன். நான் ஒன்றும் அந்த வீட்டில் இவளை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லலையே, அவள் தான் வீம்புக்கு போய் தனியாக சாப்பிட்டுட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஜெயா ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாங்க. என்னால் இந்த முடிவுலேருந்து மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் பொன்னி சொல்கிறாங்க, அத்தையா வந்து என்ன சமைக்க சொல்ல தொட்டு நான் அந்த வீட்டில் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சக்திகிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் பொன்னி வந்து ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்போ பக்கத்தில் விளையாட்டு போட்டி நடந்துட்டு இருக்கு, சைக்கிள் ஸ்லோ ரேஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பொன்னி அங்கே போய் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ அங்கே இருக்கிற ஒரு அக்கா சொல்கிறாங்க, இங்கே இத்தனை வருஷமாக அந்த விளையாட்டு போட்டி நடந்துட்டு இருக்குமா, சைக்கிள் ஸ்லோ ரேஸு, நிறைய பெரிய பெரிய ப்ரைஸ்லாம் இருக்குமா, சோப்பு டப்பா அப்படிலாம் தர மாட்டாங்க, மிக்சி கிரைண்டரு கரண்ட் அடுப்பு அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் பொன்னி யோசிக்கிறாங்க, கரண்ட் அடுப்பு நமக்கு கிடைச்சா நல்லது தானே அப்படின்னு சொல்லி பொன்னியும் அதில் கலந்துக்கிறாங்க. அந்த அக்கா வந்து அவங்களுக்கு ரொம்ப என்கரேஜ் பண்ணுறாங்க.
பொன்னி.
அந்த விளையாட்டு போட்டியில் கலந்துக்கிட்டு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் ஜெயிச்சிடுறாங்க. ஆனால் பொன்னிக்கு சந்தோஷமாகவே இல்லை, நம்ம கரண்ட் அடுப்பு நினச்சோம் ஆனால் நம்மளுக்கு கிரைண்டர் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அப்போ மூணாவது ப்ரைஸ் ஜெயிச்சவங்க வந்து அங்கேருந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ கங்க்ராச்சுலேஷன், நான் வந்து கிரைண்டருக்காக தான்க்கா அங்கே வந்தேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அப்போ பொண்ணு யோசிக்கிறாங்க, இவங்ககிட்ட இருந்து நம்ம கரண்ட் அடுப்பு கேட்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இந்த ப்ரைஸை எனக்கு தரீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டதும் ரெண்டு பேருமே எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க ப்ரைஸை. அப்போ பொன்னி வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. இதோட அந்த எபிசோட் முடியுது.